Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே இந்த பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்குங்க. ஒவ்வொரு ஒருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு முக்கியமான கிரகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான், ராகு கேது தான். எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி செல்லும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார் இந்த கேது பகவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான். ஒண்ணு இல்லைங்க, ராகுங்கிறது நான் ஷார்ட்டா சொல்றேன். ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குறது இந்த ராகு பகவான் தான். நல்லா பாத்துக்கோங்க. கேது பகவான் அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து அப்புறம் நான் இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப அந்த ராகு கேது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப ராகு கேதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம், கலத்தர தோஷம், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஒவ்வொரு மனித ஜாதகத்தையும் நல்லா பலமா இருக்கணும். சனி பகவானும் ராகு கேது பகவானும் இது வந்தாவே எல்லாருமே அலர்ட் ஆயிருவாங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு அதை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பயிற்சி வருது. இப்ப கவனமா பாருங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷபராசிக்காரங்க நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் ரிஷபராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியுடைய குணமே எப்படி ஒழுக்கமான குணம் இருக்கும். எப்போதுமே குடும்பத்து மேல இவங்க மாதிரி யாரும் அக்கறை காட்ட முடியாது. இதாங்க ரிஷபத்துக்கிட்ட பிடிச்ச விஷயமே. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இவங்களை பிடிச்ச விஷயமே ரொம்ப நாகரிகமான குணம். இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு தைரியமான குணம் எல்லாமே ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. ரொம்ப கலைகளை நேசிப்பாங்க, ரொம்ப கற்பனைவாதி.
உணவுனா சமைச்சாங்கன்னா சூப்பரா சமைப்பாங்க. சமையல்கள்லாம் அழகா இருக்கும் ரிஷபத்துக்கிட்ட, தெரியுங்களா? ஒரு வேலையை ஒப்படைங்களா, அந்த வேலையுடைய கேரக்டரா கற்பனை அப்படியே மாறிடுவார். அப்படியே மைண்ட் அப்படியே போட்டு சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். இதாங்க ரிஷபம். இந்த ராசியுடைய இது குணமே இப்படிதான். நாகரிகம், ஒழுக்கம், ரொம்ப அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி, எல்லாருமே ரிஷபராசிக்கெல்லாம் எப்பட அந்த ராகு கேது பயிற்சி வரும் ரொம்ப பேர் வெயிட் பண்றாங்க. நமக்கு எது நல்லது நடக்காதா? ஏன்னா அந்த ராகு கேதுக்கு எல்லாருமே ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல என்னென்ன தோஷம் இருக்குன்னா அந்த ராகு கேதையும் செவ்வாயும் வச்சுதான் தோஷம் சொல்லுவாங்க. இது முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவமே கிடையாது. எல்லா கிரகத்தையும் நீங்க பார்க்கலாம், ராகு கேதை பார்க்கவே முடியாது. நிழல் கிரகம் அப்படிங்கிறாங்க அதை. எல்லாருமே எல்லா கிரகமும் முன்னோக்கி தான் செல்லும். ஆனா இந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து செல்லும், ரிவல்ஸ். அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த ராகு கேது. இவர் ஜாதகத்துல ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் முக்கியமான ஒரு கிரகம். நம்முடைய தாத்தாவை காட்டுறது ராகு, அதாவது அப்பாவுடைய அப்பாவை காட்டுறது ராகு, அம்மாவுடைய அப்பாவை காட்டுறது கேது. அப்ப இது எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க. சூரியனையே கண்ட்ரோல்ல பண்ணக்கூடிய ஒரே சக்தி எதுனா ராகு கேதுக்கு தாங்க இருக்கு. இந்த சூரிய கிரகம் வருதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, பார்த்திருப்பீங்க. அப்படியே இந்த சூரியனையே மறைக்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. அதனாலதான் இவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை அப்படியே செய்வார். இவருடைய ஃபேவரட்டா என்ன தெரியுங்களா? வெளி நபர், அந்நியர் பழக்கம் ராகுடைய காரகம். ஒரு மனிதனுக்கு ராகு கொடுத்து புட்டு அப்படியே எடுக்கும், இதாங்க ராகுடைய காரகம். கேதுபானம் அப்படி கிடையாது. ஒரு மனுஷனை கெடுத்து புட்டு கொடுக்கும், அதாங்க கேதுவுடைய காரகம். கேதுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா கால சர்ப்ப யோகம், ராகுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா கால சர்ப்ப தோஷம். இதான் இதை வச்சே நிறைய பேருக்கு ராகு இதை வச்சே பலன் சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய விஷயத்துல கர்மாவை காட்டும் ராகு சனி கண்டிப்பா நம்முடைய கர்மாவை எடுத்து காட்டக்கூடிய கிரகம். நல்லா தெரிஞ்சுக்குங்க ஒரு மனிதனுக்கு. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான பயிற்சி மட்டும் பாருங்க. வாழ்க்கையில கண்டிப்பா எல்லாருமே பார்க்கக்கூடிய பயிற்சி ராகு கேது பயிற்சி தான். ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் ராகுக்கு? இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப ராகு பாருங்க, உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அது புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருந்து மூணாம் பாவுக்கு பயிற்சி ஆகி ரிவர்ஸ்ல, அதாவது மீனராசில இருந்து கும்பராசி வந்துட்டார். அதாவது பத்தாம் இடத்துல ராகு. அடுத்து பாருங்க நாலாம் இடத்துல கேது. நாலாம் இடத்துல கேது, ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது இருந்தா இப்ப நாலாம் இடத்துல கேந்திரத்துல கேது உட்காந்துருக்காரு. அதாவது உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப பாருங்க பத்து நாலு, பத்தாம் இடம் நாலாம் இடம் கேந்திர யோகத்துல அந்த ராகு கேது இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இதுதான் எப்படிதான் ரிஷபத்துக்கு பலன் இருக்கும். பத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்தாம் இடத்துல ஒரு பாவி கிரகம் இருந்தாலும் நல்லது செய்யும்னு சொல்லுவாங்க. இப்ப நல்லது செய்ய போகுது யாருக்கு? ரிஷப ராசிக்காரங்களுக்கெல்லாம்.
எடுத்தவொடனே முதல் பலன் என்ன சொன்னோம்? இதுக்கு முன்னாடி ரிஷபராசி எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? சுக்கிரன் நீ உச்சமாய் வக்ரத்துல இருந்தார். ரெண்டு மாசம் மூணு மாசம் படாத பாடு. ஏன் இதுக்கு முன்னாடி பதினொன்னுல ராகு இருந்தாரு, அடுத்து நாலாம் அஞ்சாம் இடத்துல கேது இருந்தாரு. ஒரு மனக்குழப்பம் எத்தனை பேருக்கு இருந்துச்சு? ஒரு குழப்பத்துல எத்தனை பேர் இருந்தீங்க? பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எத்தனை பேருக்கு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு கேட்டு பாருங்க. ரிஷபராசி ஆமான்னு சொல்லுவாரு. குழந்தைகளுக்கு எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணீங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. எங்கிட்டு காசை கொடுத்து எங்கிட்டு ஏமாந்தீங்க கேட்டு பாருங்க, ரிஷபராசி ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த பணத்தை கொடுத்தேன், இங்கே கொடுத்தேன், அங்கே கொடுத்தேன், பேங்க்ல லோன் கட்டேன், எல்லாமே ஏமாத்திட்டு போயிட்டாங்க, எல்லாமே கொஞ்சம் கடன் பிரச்சனை ஆகி போச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல, வேலை வந்து நல்லா பார்த்தேன், திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும். ஏன் இட பிரச்சனை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், மாணவ மாணவி ஒரு மன வருத்தங்கள், இதெல்லாமே கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க அவ்வளவு ஒரு தடை சந்திச்சாங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாத தன்மைகள், படிப்பு கல்வியில ஒரு தடைகள், தாமதங்கள், சகோதர சகோதரிகள் ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஒரு தடையில பார்த்தாங்க. ஏன் உடல் உபாதை கண்டிப்பா ரீசெண்டா பாருங்க, ஒரு மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கணவன் மனைவியை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்காம உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு திருமணம் பேசிக்கிட்ட போகும்போது ஸ்டாப் ஆகுறது, இது மாதிரி நிறைய விஷயத்த அஹ் ரிஷபராசிக்கு அதிகமா இருந்துச்சு. மக்கள், பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, இது மாதிரி அமைப்புகள், இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தாங்க. அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்ப பாருங்க, இனிமேல் எல்லாமே மாறுது, டோட்டலா மாறுது, டோட்டலா மாறுது. பத்தாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல கேது, சூப்பரான யோகம். எத்தனை பேர், ஏன்னா ரிஷபராசிக்காரன் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. இனிமேல் பாருங்க எல்லாமே டாப்பா இருக்கு. எத்தனை பேருக்கு வீடு இடம் வாங்கணுங்கிற பிளான் இருக்கோ கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இந்த ராகு கேதுவால் பதினொன்னுல சனி இருப்பதால், பத்தாம் இடத்துல ராகு இருப்பதால் கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம். பொதுவா பாருங்க, இப்ப வீடு இடம் பூமி சார்ந்த பிரச்சனைகள் ரிஷபராசியை பொறுத்தவரை ரிலீஃப் ஆகும். ஏன்னா நிறைய பேருக்கு பாருங்க கண்டிப்பா இடத்து பூமியில ஒரு கலகம் பிரச்சனை இது மாதிரி நிறைய பேர் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க ரிஷபராசியை பொறுத்தவரை. இனிமே இருக்காது. ஒண்ணும் இல்ல, இப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் மூவ் பண்ணி எனக்கு வீடு வேணும் இடம் வாங்கினா லோன் கண்டிப்பா கேக்குறீங்க, இப்ப சாங்ஷன் ஆகும். இதுதான் முதல் பலனே. ஒரு இட பிரச்சனை பூமி பிரச்சனையை கண்டிப்பா இப்ப தீர்ந்து உங்க பக்கம் சாதகமா வரும். ஏன்னா இந்த ஆரம்பமே பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி வரும்போதே சூரிய பகவான் உங்க ராசியில தான் இருப்பார். நான் ஏன் எதனால சொல்றேன்னா, இப்ப அரசாங்கம் மூலமாக அரசியல் மூலமாக நிறைய பேருக்கு சா காரியத்தை சாதிச்சுக்கலாம். அந்த ராகு கேது பெயர்ச்சி ஆன உடனே பத்துல ராகு இருந்தா அரசியல் அரசாங்க தொடர்பு நிறைய இருக்கும்னு அர்த்தம். அப்ப லோனோ இடமோ பூமியோ ஏதாச்சும் விஷயம் வாங்குறதோ பண்றதோ இது மாதிரி பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டைம் இருக்குது. ஏன்னா ராக வந்து குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். பத்தாம் இடத்தை அவர் பட்டம் பதவியை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு.
இரண்டாம் பாவத்துல குரு, குரு ராக பாக்குறாரு, அதனால உங்களுக்கு அங்க பலம் உண்டு. அப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறதோ பூமி வாங்கக்கூடிய யோகமோ நிறைய பேருக்கு இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பா கொடுக்கும். இதுலதான் நீங்க காசு பணத்தை போடணும். அப்பனா வண்டி வாங்கினதை ரிப்பேரை கொடுத்துரும், இல்லைன்னா அம்மாவுடைய உடம்புல ஒரு தடையை கொடுத்துரும். அதனால இடம் பூமியா வாங்குறது கட்டுறது பண்றது எல்லாமே ரிஷபராசிக்காரங்க அதிகமா பண்ணிக்கோங்க. இதை மூவ் பண்ணிக்கோங்க. திசா புத்தி கரெக்டா வருதான் பாருங்க. நான் தயவு செய்து யாருக்கும் ராகு புத்தியோ கேது புத்தியோ வருதா மட்டும் பாத்துக்கோங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா பயணிக்கணும். இந்த ராகு கேது வரும்பொழுது மட்டும் கவனமா இருக்கணும். ஏன்னா கண்டிப்பா ரிஷபராசி ஒரு சில பேருக்கு வரலாம். அப்ப இந்த ராகு கேது வரும்போது ராகு கேது மறைஞ்சிருக்க கூடாது, நல்ல ஒரு பலமா இருக்கணும். பலம் இழந்திருந்தா இங்க பலவீனம் தான். இப்ப அப்ப நிறைய பேருக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சரி பண்றதா பண்ணிக்கலாம். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைக்கும். நகையோ பணமோ சேமிப்போ கண்டிப்பா இப்ப வாங்குவீங்க. எதனால நம்ம நகை வாங்குவேன்னு நாங்க அந்த வார்த்தையை சொல்றோம். ரிஷபராசிக்காரங்க ரெண்டாம் இடத்துல குரு இருக்கு. இப்ப பொன் பொருள் நகை பணம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும். இதாங்க ரிஷபம். சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. எல்லா கிரகமும் பர்ஃபெக்டா இருக்கு. எந்த கிரகமுமே உங்களுக்கு கெட்ட இடத்துல கிடையாது. சனி பகவான் நல்லா இருக்காரு, ஆல்ரெடி சனி பயிற்சி போட்டோம், குரு பயிற்சி வீடியோ போட்டோம். இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. நாலாம் இடத்துல கேது, பத்துல ராகு பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு. அப்ப எந்த ஒரு கெட்ட பலனும் நான் சொல்ல வரல. ராகு கேதுவால் நிறைய நல்லது நடக்க போது பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி பாருங்க, இப்ப நிறைய பேர் இந்த வழக்கு பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகம் வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னா அந்த வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை ஆறாம் இடத்தை பாக்குறாரு. இங்கே வேலை பார்க்கணும் சரி, வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரும். நல்ல வேலை, அனு அனுகூலமான வேலை கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைக்கலாம், பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் வேலை உத்தியோகத்துக்கு தடை சொல்ல மாட்டேன். நல்ல நேரம் வந்துருச்சு, கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலையில் உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே சரியாகும். நிறைய பேருக்கு திருமண தடை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருந்துச்சு. கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாம ரிஷபராசிக்காரங்க இனிமே ஒற்றுமையோட சந்தோஷமாக சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு வரும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. இந்த ராகு கேது பயிற்சியால் சொல்றேங்க. காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வெளிநாடு வெளியூர் யோகம், இடம் விட்டு இடம் போறது கண்டிப்பா சூப்பரா இருக்கும். வெளிநாடு மாப்பிள்ளை வெளியூர் மாப்பிள்ளை வரலாம். தந்தையுடைய ஆரோக்கியம் தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும் பாத்துங்க. பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாமே இந்த ராகு கேதுவால் கிடைக்கும். பத்துல ஒரு பாவி இருந்தா பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். இதுதான் ராகு கேது பயிற்சியோட முழு முழு பலனே ரிஷபராசிக்கு. அப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில சொந்த தொழில சொந்த கால்ல நிப்பீங்க, சொந்த இடத்த கால் பதிப்பீங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். லாபம் வருமானம் இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்குது, எடுங்க. ரெண்டுல குரு, பதினொன்னுல சனி. கண்டிப்பா இந்த குரு சனியால் லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். சகோதர சகோதரி ஒரு சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். மெயினா அரசியல் ஃபீல்டு, ரிஷப ராசியில பிறந்தவங்க அரசியல் ஃபீல்டு, ஆஹ் ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிடத்துறை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஷே கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பர் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வருது. நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இப்ப நட்சத்திர பலனுடைய முதல் நட்சத்திரம், அதாவது முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எதுவுமே நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையா இருக்கணும், எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை சூப்பரா இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் பக்கவா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு தன்மானம் தேடி வரும். இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, கண்டிப்பா அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலமா, அரசியல் சார்ந்த விஷயம், ஒரு வெற்றிகளோ, பொதுமக்களோட செயலை ஈடுபாடு பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க டைமிங் இந்த நேரம் இந்த ராகு கேது பயிற்சியா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும் பாத்துங்க. நல்ல பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ உங்க பக்கம் தேடி வரும். வீடு இட பிரச்சனை சரியாகும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே கவலைப்படாதீங்க. எது வந்தாலும் கவலை இல்லாம க கண் மாதிரி போங்க, எல்லாமே வெற்றியா வரும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். கலைத்துறை, ஆசிரியர் வேலை, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனு அனுகூலம் வரும். அதிக மதிப்பு எடுப்பாங்க ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ரொம்ப மருத்துவ செலவு, நிறைய செலவு எல்லாமே கஷ்டப்பட்டுட்டீங்க. மெயினா போலீஸ், மருத்துவர், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிடத்துறை, இதுல வேலை பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தடப்ப ஒரு தடம் மாதிரி போயிட்டீங்க. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே எனக்கு கஷ்டங்கள் இருக்காது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பதையை கண்டிப்பா வருது. எல்லாமே ஒரு வெற்றியா வரக்கூடிய நேரம் தான் இந்த ரிஷபராசி. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் காத்திருக்கு.